ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னன்னா வந்து திவா வந்து கைனில் போய் பனம்பூ எடுத்துகிட்டு வந்துட்டான். அதை எடுத்துகிட்டு வந்து மாலை சுற்றுறது. இப்போ கார்த்திகை மாதம்ல தீபத்தன்னைக்கு மாலை சுற்றுவாங்க. அதுக்கு தான் இப்போ வந்து பள்ளம் நோண்டுறாங்க.
கை கழுவானவா இன்னும்.
பனம்பூ.
பாத்தீங்களா மண்ணு, பெரிய மண்ணு, சாமி செய்யற மண்ணு.
இதை பாருங்க, பனம்பூ இருக்குது பாருங்க. இதை வந்து அந்த குழிக்குள்ளே போட்டு இந்த முட்டை ஓடு அது மாதிரி ஏதாவது பொருள் வச்சு எரிய வச்சு மாலி சுற்றுறதுக்கு தான் இப்போ வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
மாலி ஒண்ணு தருண்.
நல்லா ரெடி பண்ணுறாங்க. உடனே அதில் கொஞ்சம் காஞ்ச மண் போடணும். ஏன்னா ஈர மண்ணாக இருக்கிறதுல அதில் எதுவும் பிடிக்காது. காஞ்ச மண்ணை போட்டாச்சு. மண் கொஞ்சம் போட்டு எரிய வைக்க ட்ரை பண்ணுறாங்க. இங்க பாருங்க, பற்ற வச்சுட்டாங்க. எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்து போடுறாங்க பாருங்க. அது எரிய வச்சதும் மண் அள்ளி போட்டு மூடிட்டாங்க. மூடியாச்சு. அப்புறம் ஒரு மணி நேரம் கழித்து எடுத்து அது ரெடி பண்ண வேண்டியது. பனம்பூ மேலே அந்த பூசணி பூவும் எடுத்து போட்டு அப்புறம் அது மேலே மண் போட்டு மூடிட்டாங்க.
இவ்வளோ இவ்வளோ சூத்து இருக்கு.
இதெல்லாம் எடுத்து அம்மியில் போட்டு அரைக்கணும். எல்லாம் அரைச்சி அப்புறம் பனை மட்டை நீட்டாக ரெடி பண்ணி அதில் வச்சு மாலி சுத்த. வெளிச்சம் அவ்வளோவா தெரியல. மாவேலி ரெடி ஆயாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.